பெண்கள் அவர்கள் சொந்த காலில் நின்று சுயமாக சம்பாதிக்க வேண்டும் அதன் வாயிலாக அவர்கள் குடும்பத்திற்கும் சமுதாயத்திற்கும் மிகப்பெரிய பங்களிப்பை செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியில் சுயம் என்கின்ற திட்டத்தை ஆரம்பித்தோம் இந்த திட்டத்தை முதல் கட்டமாக ஆயிரம் பெண்களை தொழில் முனைவோராக மாற்ற வேண்டும் என்பதற்காக பெண்களுக்கு இலவசமாக தையல் பயிற்சியை கொடுத்து இலவசமாக தையல் தரத்தையும் கொடுத்து அது வெற்றிகரமாக நிறைவுற்றதற்கு பின்பாக மீண்டும் ஆயிரம் பெண்களை தொழில் முனைவோராக மாற்ற வேண்டும் என்பதற்காக இரண்டாவது கட்டமாக இந்த சுயம் திட்டத்தை இன்று ஆரம்பித்திருக்கிறோம் இந்த சித்தாபுதூர் பகுதியிலே இரண்டாவது சுயம் அந்த நிகழ்வு என்பது துவங்கி வைக்கப்பட்டிருக்கிறது பெண்கள் தங்களுடைய குடும்பங்களையும் கவனித்து கொண்டு அதே சமயம் சுயமாக அவர்கள் தொழில் செய்து சம்பாதிப்பதற்கு மிக ஏற்ற தொழிலாக தையல் தொழில் இருக்கிறது அந்த தொழிலுக்கு ஒரு பயிற்சி அதுவும் இலவசமாக அவர்கள் வீட்டுக்கு அருகாமையிலேயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறோம் ஏனென்றால் ஒரு வாகனத்தை பிடித்து அவர்கள் தூரமாக வந்து ஒரு பணம் கட்டி ஒரு பயிற்சியை பெறுவதற்கு பதிலாக அவர்கள் இருக்கின்ற பகுதியிலேயே இந்த பயிற்சி மையங்களை எல்லாம் உருவாக்குவதற்காக இன்று சித்தாபுதூர் பகுதியில் அந்த மையத்தை துவங்கி இருக்கிறோம் இதன் வாயிலாக ஏற்கனவே ஆயிரம் பெண்களை உருவாக்கி இருக்கின்ற இந்த திட்டம் அடுத்த கட்டமாக இன்னும் ஆயிரம் பெண்களை தொழில் மாற்றுவதற்கு மாற்றுவதற்கு பாலாம்பாள் தொண்டு நிறுவனத்தோடு இணைந்து இந்த பயிற்சி அது மட்டுமல்லாமல் இது மத்திய அரசினுடைய திட்டத்தினுடைய பயிற்சி மத்திய அரசினுடைய ஜவுளித்துறையிலே சமர்த் என்கின்ற திட்டம் இந்த மாதிரி பெண்களுக்கு பயிற்சி கொடுப்பதற்காக பாடத்திட்டம் வடிவமைக்கப்பட்டு அந்த பாடத்திட்டம் எப்படி அமல்படுத்தப்பட வேண்டும் என்பதற்கெல்லாம் அவர்கள் ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் வச்சிருக்காங்க திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்தினுடைய அந்த சமர் திட்டத்தினுடைய ஒதுக்கீட்டை பெற்று இந்த திட்டத்தை எல்லாம் இந்த பகுதியினுடைய பெண்களுக்காக நாங்கள் அதை ஏற்பாடு செய்து கொடுத்து கொண்டிருக்கிறோம் இந்த பயிற்சியை முடித்ததற்கு பின்பாக இவர்களுக்கும் இலவசமாக தையல் இயந்திரம் வழங்குவதற்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம் ஸோ இதன் வாயிலாக கோவை பகுதியிலே அதிகமான பெல் தொழில் முனைவோர்களை உருவாக்க வேண்டும் என்பது எங்களுடைய லட்சியம் அடுத்தது தையல் மிஷினில் இப்ப முதல் கட்டமா ஆயிரம் பேருக்கு பயிற்சி கொடுத்து மிஷின் கொடுத்தவங்களுக்கு அடுத்த கட்டமா நம்ம அதை வந்து இன்னும் மெருகூட்டுகின்ற விதமாக மெருகூட்டா அவங்களுக்கு இன்னும் கூடுதல் தொழில் அந்த பயிற்சி கொடுக்கணுங்கிறதுக்காக எம்ப்ராய்டரி தொழில் அப்ளிக் ஒர்க் இதெல்லாம் வந்து நிறைய அந்த தையல் தொழில் சம்பந்தப்பட்ட பயிற்சிகளுக்கு அடுத்த கட்டமா அதுவும் ஏற்பாடு பண்றோம் சோ அடிஷனலா வந்து என்ன நீங்கள் சாதாரணமாக ஒரு துணியை தைக்கிறதுக்கும் அந்த துணியில வேலைப்பாடுகளோடு கொடுக்கறக்கும் வேல்யூ ஜாஸ்தி வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் மாதிரி அடுத்த கட்டமாக அவங்க அதுலையும் முன்னேற்றுறோம் அப்போ என்ன ஆகுன்னா ஒரு மாசத்துக்கு அவங்க ஒரு ஒரு அஞ்சு பிளவுஸ் தைக்கிறாங்கன்னு வைங்க அது சாதாரண பிளவுஸ்க்கு என்ன ஒரு ரேட் இருக்கோ எம்ப்ராய்டரியோட வரும்போது அதுக்கு வேல்யூ ஜாஸ்தி அப்போ கூடுதலாக அவங்களுக்கு பணம் கிடைக்கும் அதனால அந்த கூடுதல் பயிற்சிக்கும் இப்போ ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம் தையல் தொழில் இல்லாமல் இன்னும் வந்து பல்வேறு தொழில்கள் பயிற்சி கொடுக்கின்ற திட்டத்தை வந்து சுயதவிழுக்களுக்கு இப்போது வழங்குவதற்கு கட்ட வேலைகள் முடிந்தது முதல் கட்டமாக சுயதவி குழுவினுடைய தலைவிகளுக்கு அவங்களுக்கு எப்படி வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய எத்தனையோ திட்டங்கள் இருக்கு உதாரணத்துக்கு பிரை பிரதம மந்திரி வேலை வாய்ப்பு திட்டம்னு ஒரு திட்டம் இருக்கு சின்ன சின்ன தொழில் பண்றவங்களுக்கு கிட்டத்தட்ட இருபத்தைந்துல இருந்து முப்பது சதவீதம் மானியத்தோட அவங்களுக்கு தொழில் வந்து நடத்துறதுக்கு கடன் உதவி திட்டம் இருக்கு அதுல வந்து பெண்களுக்கு நாங்க வந்து உதவி பண்றோம் மாவட்ட தொழில் மையத்தோட அவங்களுக்கு அனுப்பி அதை பயிற்சி கொடுக்க வைக்கிறோம் இது இல்லாம குழு பெண்களுக்கு ஒரு பத்து விதமான தொழிலை வீட்லயே செய்யற மாதிரியான பயிற்சிகளையும் இப்ப நாங்க வழங்குவதற்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம் அதனால வெறும் தையல் தொழில் மட்டுமல்ல இன்னும் கூடுதலாக அவர்களுடைய விருப்பத்திற்கேற்ப அவர்களுடைய திறமை கேட்ப மற்ற தொழில்களையும் கற்றுக் வேலைகள் நடக்குது இணைப்பதற்கு கடுமையான எதிர்ப்பு இருக்கிறது ஆறாம் தேதி கிராம சபை கூட்டங்கள் அவசர கதியிலே மக்களுடைய கருத்துக்களை கூட கேட்காமல் முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது நிறைய இடங்கள்ல தமிழகம் முழுவதும் இந்த பிரச்சனை வந்து இன்னைக்கு வந்து மக்கள் வந்து அதை எதிர்ப்பை காட்டிட்டு இருக்காங்க ஆனால் தமிழக அரசு மக்கள் விருப்பத்திற்கு மாறாக ஊராட்சிகளை மாநகராட்சியோடு இணைத்துக் கொண்டிருக்கிறார் இதனால் அந்த ஊராட்சிகளுக்கு இருந்து வரக்கூடிய நிதியுதவி நிறுத்தப்படுகிறது இன்னும் சுயமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பகுதியினுடைய சாலைகளோ நீர்நிலைகளோ இவையெல்லாம் பாதுகாக்கப்படுவதில் இருந்து கூட இந்த அரசு தவறுகிறது ஏற்கனவே மாநகராட்சி நம்ம கோயம்புத்தூர்ல பாக்குறோம் இங்கேயே ஒழுங்கா குப்பை எடுக்கிறதுக்கு ஆள் இல்ல அவர் பக்கத்துல இருக்கிற எல்லா ஊராட்சி நாங்க தான் சேர்த்து நாங்க தான் பாப்போம்னா இன்னும் மோசமா மக்களை கொண்டு போய் தள்ளுறாங்க நீங்க ஏற்கனவே நகராட்சி மாநகராட்சி சிறப்பா செயல்படுது அங்க கிடைக்கிற வசதிகள் நம்மளுக்கு கிடைக்கும்னா மக்கள் இவ்வளவு எதிர்ப்பு காட்ட மாட்டாங்க இங்கேயே இவ்வளவு தூரம் சிரமம் இருக்கும் போது பக்கத்துல இருக்கிற ஊராட்சிகளையும் இந்த கவர்மெண்ட் வந்து நாசமான பண்ண போகுது அதனாலதான் மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க மசோதாக்களை வந்து நிறுத்தி வச்சது தொடர்பா சுயமா முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் ஆளுநருக்கு கண்டிச்சிருக்காங்க விலக்கு கொடுத்துருக்காங்க இது ஆளுநருக்கு ஒரு நெருக்கடியா இந்த ஆளுநர் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் பல்வேறு முறை சொல்லியிருக்கேன் அரசியலமைப்பு சட்டத்துல யாருக்கு என்ன அதிகாரம் இருக்குதோ அதுக்குள்ள அவங்க வந்து செயல்படுறதுக்கு எந்த தடையும் இல்ல விளக்கு எந்த ஒரு காரணமும் இல்லாம எப்படி ஒரு மசோதாக்கள் வந்து இல்லைங்க நான் என்ன சொல்றேன் காரணங்கள் அப்படிங்கறது இது இன்டர்னலா வந்து பரிமாறக்கூடிய விஷயங்கள் அது வெளி உலகத்துக்கு வந்து நம்மளுக்கு தெரியாது ஏனென்றால் அரசியல் கட்சிகளுக்கோ ஒரு சட்டசபையில வந்து நம்ம வெளிப்படையா பேசுறதுக்கோ ஃபைல்ல வந்து நோட் போடுறக்கோ வித்தியாசம் இருக்கு சில அரசாங்க தகவல்கள் நம்மளுக்கு தெரியாது அதனால கோட்டோட ஸ்க்ரூட்டரிக்கு போகும்போது அவங்க அதை பார்க்கட்டும் கிருஷ்ணகிரி நகராட்சி ஆணையர் அலுவலகத்தில் ரகசிய கேமரா இந்த ஆட்சியில தாங்க சார் யாரு யார் அந்த சாரு யார் அந்த காரு இப்ப அடுத்ததா எதுக்கு அந்த கேமரா யார் வச்சாங்க கேமரா இதெல்லாம் விடை தெரியாத கேள்விகள் என்ன இப்பெல்லாம் தமிழ்நாட்டுல அரசாங்கத்துக்கு எதிரா ஒரே விடை தெரியாத கேள்விகள் தான் இருக்குது எப்படி வந்தது கேமரா யாரோடையது அந்த கேமரா அப்படிதான் கேட்கணும் இந்த அரசாங்கம் எதுக்கும் கவலைப்படுற மாதிரி தெரியலையா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் நடந்துட்டு இருக்கு எங்கேயும் ஏன் காரணம் மக்களுக்கு வந்துங்க ஒரு ஒரு காவல்துறை மேத சட்டம் ஒழுங்கு மேல வந்து ஒரு பயம் இல்லைன்னு சொன்னா ஒவ்வொரு நாளும் இன்று பெண்கள் வந்து முகமோசமா பாதிக்கப்படுறாங்க அதேபோல யுஜிசி வரைவு அறிக்கை வந்து கால செஞ்சிருக்காங்க நம்ம வந்து மாநில அரசு கருத்து கேக்குறது ஸ்டேக் ஹோல்டரோட கருத்து கேக்குறதுக்காக மாநில அரசோ மத்திய அரசோ கருத்து கேட்புக்கு வந்து கால நீட்டிப்பு இயல்பாடு இயல்பானது இன்னும் கொஞ்சம் அதிகமா தகவல்கள் வரும்னு எதிர்பார்க்கலாம் பட்ஜெட் இது பாருங்க மிக சரியான கேள்வியை நம்ம சன் டிவிக்காரர் கேக்குறாரு என்னன்னு கேட்டா தமிழக அரசுக்கு பணம் வரல தமிழக அரசுக்கு ஒண்ணு போடப்பட்டிருப்பது மத்திய அரசாங்கத்தோட பட்ஜெட் மத்திய அரசாங்கம் பட்ஜெட்டை யாருக்கு போடும் இந்தியா முழுமைக்கு இருக்கிறவங்களுக்கு போடும் தனித்தனியா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் பட்ஜெட் போடுவாங்களா ரெண்டாவது இந்த பட்ஜெட்ல பன்னிரெண்டு லட்சம் வரைக்கும் வரிவழக்கு நாங்க குடுக்குறோம்னு சொல்றாங்க இதில் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் நாங்கள் வந்து எட்டு லட்சத்துக்கு வரி வாங்குவோம்னு சொன்னாங்களா பன்னெண்டு லட்சம் தமிழ்நாட்டில் அதிகமாக வந்து அந்த கேட்டகரியில் இருக்கிறவங்க தமிழ்நாட்டில் அதிகம் அப்போ அதிகமாக பலன் யாருக்கு கிடைக்குது தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு கிடைக்குது தொழில் துறையில சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு அதிகமாக கடனுதவி வழங்குகின்ற திட்டத்தை மத்திய அரசு பட்ஜெட்டில் அறிவிச்சிருக்கு பாருங்க இந்தியாவிலேயே சிறு குறு தொழில் நிறுவனங்கள் எந்தெந்த மாநிலத்தில் அதிகம் தமிழ்நாட்டில் அதிகம் மகாராஷ்டிராவில் அதிகம் குஜராத்தில் அதிகம் தெலுங்கானாவில் அதிகம் அப்போ சிறு குறு தொழில் நிறுவனங்கள் அதிகமா கடன் உதவி வாங்குவது தமிழ்நாட்டுல அப்ப தமிழ்நாட்டுக்கு பலன் கிடைச்சதா இல்லையா இந்த மாதிரிங்க மொத்தம் பொதுவா தமிழ்நாட்டுக்கு தரல தமிழ்நாட்டுக்கு தரலங்கிறது ஆனால் அறிவிக்கப்பட்டு இருக்கக்கூடிய திட்டங்களில் அதிகமாக பலன் பெற போவது தமிழ்நாடு தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் ரொம்ப சரியா ஒரு விஷயத்தை சொல்றாரு ஆனா என்ன சொல்றாரு நேர்கோட்டையில பயணிக்குதுங்கிறாரு அவங்க மாநில அரசு ஒரு காலத்தே நேர்கோட்டில் வரவே இல்லைங்களே அதனாலதான் தான் தமிழ்நாட்டுக்கு இத்தனை பிரச்சனை சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறத மாநில அரசு நடத்தலாம் பீகாரில் நடந்திருக்கிறது தமிழ்நாட்டில் மாநில அரசே அதை நடத்த முடியும் ஆனால் வேண்டுமென்று மத்திய அரசு தான் நடத்தணும் அப்படின்னு இது வந்து பிரச்சனையை திசை திருப்பக்கூடிய வேலையை திமுக அரசு செய்கிறது ஒவ்வொரு ஸ்டேட்டிற்கும் ஸ்பெசிஃபைய பட்ஜெட் கிடையாது யூனியன் மொத்த இந்தியாவோட பட்ஜெட் இருக்கும்போது बिहारக்கு சில சிறப்பான சில திட்டங்கள் எல்லாம் அறிவிக்கிறது வந்து அப்ப ஒரு குறிப்பிட்ட ஸ்டேட்டுக்கு மட்டும் இம்பாக்ட் கொடுக்கறாங்கன்னு ஒரு தமிழ்நாட்டு கூட தான் சிறப்பான திட்டம் ராணுவ தொழில் நம்ம வந்து காரிடார் கொடுத்தோம் தமிழ்நாட்டுக்கு தான் கொடுத்தோம் தமிழ்நாட்டுல ਉਹன ஆச்சில்லையே இங்க ஏங்க வாங்க கோடி வாங்க எங்க கூட தமிழ்நாடு தமிழ்நாட்டுல இல்ல இந்தியாவிலேயே டிஃபன்ஸ் இன்னோவேஷன் ஹப் அப்படிங்கறதை நாம இங்கதான் ஆரம்பிச்சோம் பாயமத்தூர்ல தான்

ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வளர்ந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் கைவிட முடியாது இப்போ உதாரணத்துக்கு ஒரு அஞ்சு கோடி ரூபாய் முதலீட்டில் ஒரு தொழில் பண்ணுறாரு அவர் அடுத்த கட்டமாக ஒரு ஐம்பது கோடிக்கு போகிறாருன்னா அப்போ அவருக்கு அந்த முதலீட்டுக்கு அரசாங்கம் உதவி பண்ணுது அது தப்புங்கிறீங்களா அவர் அடுத்த கட்டமாக போக வேண்டாங்கிறீங்களா அதாவது ஆலயங்களில் செய்யப்படக்கூடிய பூஜைகளில் அதிலும் தமிழ் மொழி அப்படிங்கிறதுல நம்ம ஆன்மீகத்துல வந்து அதுக்கு எந்த ஒரு பஞ்சமுமே இல்லை எல்லா விதமான விஷயங்களும் ஒரு பூஜை நடத்துறதுக்கோ எந்த ஒரு நிகழ்வு நடத்துறதுனாலும் தமிழ் இருக்கு அதனால் தமிழுக்கும் உரிய முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும் எந்த பூஜை பண்ணாலும் தமிழுக்கு வாய்ப்பு இருந்தா தமிழ்லயும் கொடுங்க தமிழ்லயும் பூஜை பண்ணட்டும் இறைவனுக்கு வந்து எந்த ஒரு மொழி பேதும் கிடையாது அதனால் தமிழுக்கும் நீங்க வந்து இன்னொரு மொழியில வந்து நீங்க சமஸ்கிருதத்துல பூஜை பண்றீங்களா அதே மாதிரி இன்னொரு பூஜை தமிழுக்கு கொடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தா அங்கேயும் கொடுக்கணும் தமிழை புறக்கணிக்க கூடாது கிரவுண்ட்ல யாருமே இல்ல என்ன எல்லாத்தையும் வெளியில அடிச்சுட்டு நான் சிக்ஸர் அடிக்கிறேன் நான் வந்து அதை அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்ப கூட அப்ப கூட பணத்தை கொடுத்து திருப்பியும் வந்து ஆட்களை வந்து மந்தையில அடைச்ச வச்சு இது என்ன கொடூரம் அதான் எல்லா எதிர்கட்சியும் சொல்லிட்டாங்க நாங்க வந்து இந்த இந்த விளையாட்டுலயே நாங்க இல்லைன்னு